அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம திலகவதி மேடம் வந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின் வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்துருச்சுங்க. இது 2-3 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்போம். ஐ மீன் வெள்ளி பாலிஷில் போட்டதை அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ அது வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்துருச்சு. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி செயின்ஸை வந்து சுத்த வெள்ளியை பயன்படுத்தி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு செஞ்சு நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி இடத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். நார்த் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கோம். இந்த நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கேட்குறாங்க, இது வந்து டெய்லியும் போட்டுக்கலாமான்னு நாங்கள் கேட்குறாங்க. டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் கழட்டி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதோட வெயிட் வந்து 3 பவுன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அவங்க. 3 பவுன் அப்படியே, அதாவது பவுன்னா பவுன் கணக்கில் சொன்னால் புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேங்க. 24 கிராமு ஒரு 400 மில்லி எக்ஸ்ட்ரா வந்திருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் எதாவது வேணால் மேலே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாட்ஸ்அப்பில் மாடல் அனுப்புவோம். ப்ளீஸ் தயவுசெய்து உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். திலகவதி மேடம் ரொம்ப நன்றி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது வந்து நம்ம ரேவதி மேடம் வந்து சப்ஸ்கிரைபர். நம்மக்கிட்ட அவங்க ஆல்ரெடி ஒரு 2 செயின் வாங்கியிருந்தாங்க. இது 3வது செயின். இந்த மாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து வாட்ஸ்அப்லேருந்து அனுப்பியிருந்தாங்க, எனக்கு இந்த மாடல் தான் வேணும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அவங்களுக்கு இந்த செயின் வந்து செஞ்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நாங்கள் 2 வருஷமாக நான் சொந்தமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் ஒய்ஃப் போட்டுட்ருக்காங்க. டெய்லியுமே போட்டுக்குவாங்க. தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சு இப்படி யூஸ் பண்ணி எங்களுக்கு 2 வருஷம் வந்திருக்கு. இது வரைக்கும் 2000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். 2000 சப்ஸ்கிரைபர்ஸில் இது வரைக்கும் 3 மாதத்துக்குள்ளே பாலிஷ் போனவங்க வெறும் 3 பேர் தாங்க. பாலிஷ் போகவே போகாது, நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற வாரண்டி கேரண்டி இந்த மாதிரி வார்த்தை எந்த வீடியோவிலும் நாங்கள் சொன்னது கிடையாது. ஆனால் 2000 பேர்த்தில் 3 பேர்த்துக்கு தான் அந்த பாலிஷ் வந்து போயிருக்கு. 3 மாதத்துக்குள்ளே அந்த பாலிஷ் போயிட்டா ஃப்ரீ பாலிஷ் நாங்களே போட்டு கொடுத்துருவோம். இது தங்கம் கிடையாது, வெள்ளி தான். இது தங்கம் கிடையாது, வெள்ளி தான். ஸோ தங்கம் மாதிரியே இருக்கும், பார்க்க பார்வை தங்க மாதிரியே இருக்குங்க. தங்க மாதிரியே இது யூசேஜ் வரும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அதனால் உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். 3 மாதத்துக்கு மேலே எப்போ பாலிஷ் போனாலும் நீங்கள் எங்ககிட்டயே கொடுத்து நீங்கள் மறுபடியும் 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் வந்து போட்டுக்கலாங்க. பாலிஷ் பண்ணுறதுக்கு 3 நாள் ஆகும். எங்கள் கையில் கிடச்சதுலேருந்து 3 நாள் பாலிஷு, அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி செயின்ஸ் எதாவது வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்க ரொம்ப நன்றி. Thank you.